ஹரே கிருஷ்ணா. தெய்வ திராச பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் விரிவான பொருள் உரைகளுடன் அருளிய ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் இரண்டு பிரபஞ்சத் தோற்றம் அத்தியாயம் ஒன்பது பகவானுக்கு ஏற்புடைய விடைகள் பதம் முப்பத்தி ஐந்து. யதா மகாந்தி பூதானி பூதேஷு சாவேஷு அனு பிரவிஷ்டானி அப்பிரவிஷ்டானி ததா தேஷு ந தேஷு அகம். மொழிபெயர்ப்பு. ஓ பிரம்மா, பஞ்சபூதங்கள் பிரபஞ்சத்தினுள் நுழைகின்றன, அதே சமயம் நுழையாமலும் இருக்கின்றன. அதைப் போலவே படைக்கப்பட்ட அனைத்திற்குள்ளும் நான் இருக்கிறேன், அதே சமயம் அவற்றிற்கு வெளியிலும் இருக்கிறேன். பொருளுரை: ஜட படைப்பின் பெரும் பஞ்சபூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் ஆகியவை படைக்கப்பட்ட எல்லா ஜீவன்களின் உடலுக்குள்ளேயும் நுழைகின்றன. இத்தகைய படைக்கப்பட்ட ஜீவன்கள் பின்வருமாறு: கடல்கள், மலைகள், நீர்வாழ்வன, தாவரங்கள், ஊர்வன, பறவைகள், மிருகங்கள், மனிதர்கள், ஜடத்தோற்றிற்கு உட் தோற்றத்திற்கு உட்பட்ட பிற ஜீவன்கள் மற்றும் தேவர்கள் ஆகியவை. இத்தகைய பஞ்சபூதங்கள் ஜீவன்களின் உடல்களுக்குள் புகும் அதே சமயம் அவற்றிலிருந்து வேறுபட்ட வேறுபட்டவையாகவும் உள்ளன. விருந்தியடைந்த உணர்வு நிலையில் பௌதிக விஞ்ஞானத்தையும் உடற்கூறு விஞ்ஞானத்தையும் மனிதனால் கற்றறிய முடியும். ஆனால் அத்தகைய விஞ்ஞானங்களின் அடிப்படை கொள்கைகளாக பஞ்சபூதங்கள், மூலப்பொருட்கள் உள்ளன. மனித உடல், மலையின் உடல் மற்றும் பிரம்மா உட்பட தேவர்களின் உடல்கள் ஆகிய அனைத்தும் நிலம், நீர் முதலிய அதே மூலப்பொருட்களால் ஆகியவை ஆகும். முதலில் பஞ்சபூதங்கள் படைக்கப்பட்டன. இதனால் இதன் பிறகுதான் அவை தேக அமைப்புக்குள் புகுந்தன. ஆனால் இவ்விரு சந்தர்ப்பங்களிலும் அவை பிரபஞ்சத்தினில் புகுந்தும் அதே சமயம் புகாமலும் இருக்கின்றன. அதை போலவே பரமபுருஷர் தமது அந்தரங்க மற்றும் பகிரங்க சக்திகளால் பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்திற்கும் அனைத்திற்குள்ளும் இருக்கிறார். அதே சமயம் முன்பே விளக்கப்பட்டது போல் அவற்றிற்கு வெளியிலுள்ள தமது ராஜ்யத்திலும் வைகுண்டலோகம் இருக்கிறார். இது பிரம்ம சம்ஹிதையில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. உன்னதமான வாழ்வு, அறிவு மற்றும் ஆனந்தம் ஆகியவற்றை கொண்ட தமது அந்தரங்க சக்தியிலிருந்து தோன்றும் விரிவங்கங்களின் மூலமாக பகவான் இன்பம் அனுபவிக்கிறார். ஒரே சமயத்தில் படைப்பின் ஒவ்வொரு அணுக்குள்ளேயும் அவர் நுழைகிறார். இந்த கோவிந்தனை, ஆதி புருஷரை நான் வணங்குகிறேன். அவரது இந்த விரிவங்கங்களைப் பற்றியும் அதே பிரம்ம சம்ஹிதையில் மிகவும் தெளிவாக பின்வருமாறு விவரிக்கப்பட்டுள்ளது. பகவான் தமது விரிவங்கங்களில் ஒன்றின் மூலமாகவும் ஒவ்வொன்றின் மூலமாகவும் ஒவ்வொரு பிரபஞ்சத்திற்குள்ளும் ஒவ்வொரு அணுக்குள்ளும் பிரவேசித்து பௌதிக படைப்பு முழுவதிலும் தமது எல்லையற்ற சக்தியை மிகவும் தாராளமாக தோற்றுவிக்கிறார். அந்த கோவிந்தனை, ஆதி புருஷரை நான் வணங்குகிறேன். இவ்வாறாக பரமபுருஷர் சர்வ வியாபகம் உடையவர் என்பதை அருவவாதிகளால் கற்பனை செய்து பார்க்க முடியும். எனவே அவருக்கு சொந்த உருவம் இருப்பது சாத்தியமல்ல என்று அவர்கள் முடிவு செய்கின்றனர். இதில்தான் பகவானின் உன்னத அறிவை பற்றிய ரகசியமே அடங்கியுள்ளது. உன்னதமான கிருஷ்ண பிரேமைதான் இந்த ரகசியம். இத்தகைய உன்னதமான கிருஷ்ண பிரேமையில் ஆழ்ந்துள்ள ஒருவரால் பரமபுருஷரை ஒவ்வொரு அணுவிலும், ஒவ்வொரு அசையும் பொருளிலும், அசையாத பொருளிலும் சிரமமின்றி காண முடியும். அதே சமயம் பகவான் தமது சொந்த வசிப்பிடமான கோலோகத்தில் தமது நித்திய சகாக்களுடன் நித்தியமான லீலைகளை அனுபவித்துக் கொண்டிருப்பதையும் அவரால் காண முடியும். இத்தகைய நித்திய சகாக்கள் பகவானுடைய உன்னத இருப்பின் விரிவுகளாவர். ஆரம்பத்தில் பகவானால் குறிப்பிடப்பட்டது போல் சரஹஸ்யம் தத் அங்கம் ச, இக்காட்சிதான் ஆன்மீக அறிவின் உண்மையான பரம ரகசியமாகும். மனக்கற்பனையாளர்களால் தங்களது மதிநுட்பத்தை கொண்டு இந்த ரகசியத்தை கண்டுபிடிக்க முடியாது. பிரம்மதேவர் தமது பிரம்ம சம்ஹிதையில் பின்வருமாறு சிபாரிசு செய்துள்ள முறையின் வாயிலாக இந்த மர்மத்தை வெளிப்படுத்த முடியும். பகவத் பிரேமை எனும் தைலத்தால் அலங்கரிக்கப்பட்ட கண்களையுடைய தூய பகவத் பக்தர்கள் பரமபுருஷரை தங்களுடைய இதயங்களில் எப்போதும் தரிசிக்கின்றனர். எல்லா உன்னத குணங்களையும் கொண்ட சியாமசுந்தரரான இந்த கோவிந்தனை, ஆதி புருஷரை நான் வணங்குகிறேன். எனவே பரமபுருஷ பகவான் ஒவ்வொரு அணுவிலும் இருந்தாலும் வரட்டு கற்பனையாளர்களுக்கு அவர் காணப்படாதவராகவே இருக்கிறார். ஆனால் தூய பக்தர்களின் முன் பரமரகசியம் வெளிப்படுத்தப்படுகிறது. ஏனெனில் அவர்களுடைய கண்கள் பகவத் பிரேமையால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இந்த பகவத் பிரேமையை பகவானின் உன்னத அன்பு தொண்டை பயில்வதால் மட்டுமே அடைய முடியும், வேறு எதனாலும் அல்ல. பக்தர்களின் காட்சி சாதாரணமானதல்ல. அது பக்தி தொண்டால் தூய்மைப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது ஐம்பூதங்கள் உள்ளும் புறமும் உள்ளதைப் போலவே பகவானின் பெயர், உருவம், குணம், லீலைகள், பரிவாரம் போன்றவை வைகுண்டத்திற்கு மிக மிக தூரத்தில் உள்ள பக்தனின் இதயத்தில் உண்மையாகவே நிழலாடுகின்றன. பௌதிக விஞ்ஞானத்தினால் தொலைக்காட்சி பெட்டியின் வாயிலாக மிக தூரத்தில் உள்ள பொருட்களை ஒருவரால் காண முடியும் என்றாலும் அறிவற்றவர்களால் இதை புரிந்து கொள்ள முடியாது. உண்மையில் ஆன்மீக முன்னேற்றமடைந்துள்ள ஒருவர் பகவானுடைய ராஜ்யத்தை பற்றிய தொலைக்காட்சிகள் எப்பொழுதும் தமது இதயத்தில் பிரதிபலிப்பதற்கு ஏற்ற வசதியை பெற்றுள்ளார். இதுவே முழுமுதற் கடவுளின் அறிவை பற்றிய பரம ரகசியமாகும். பகவானால் யாருக்கு வேண்டுமானாலும் ஜடபந்தத்திலிருந்து விடுதலை, முக்தி அளிக்க முடியும். ஆயினும் நாரதரால் உறுதி செய்யப்பட்டுள்ளதைப் போல முக்திம் ததாதி கர்ஹிச்சித் ஸ்மன பக்தி யோகம். பகவத் பிரேமையை அவர் அளிப்பது மிகவும் அரிது. பகவானின் இந்த உன்னதமான பக்தி தொண்டு மிகவும் அற்புதமானது என்பதால் இது தகுதியுடைய பக்தனை உன்னதத்தின் உறவிலிருந்து விலகிச் செல்ல அனுமதி அனுமதிக்காமல் அவனை எப்பொழுதும் ஆத்மார்த்தமான செயல்களில் மெய்மறந்த நிலையிலேயே வைத்துள்ளது. இவ்வாறாக பக்தனின் இதயத்தில் விருத்தி அடைந்துள்ள பகவத் பிரேமை பரமரகசியமானதாகும். பிரம்மதேவர் எப்பொழுதும் பகவானின் உன்னதமான அன்பு தொண்டில் ஆழ்ந்திருப்பதால் அவருடைய ஆசைகள் ஒரு பொழுதும் நிறைவேற்றப்படாமல் இருந்ததே இல்லை என்று அவர் முன்பு நாரதரிடம் கூறினார். உன்னதமான பகவத் தொண்டை தவிர வேறு ஆசை கூட அவர் இதயத்தில் இருக்கவில்லை. அதுவே பக்தியோக முறையின் அழகும் பரமரகசியமும் ஆகும். பகவான் அச்சதனாக இருப்பதால் அவரது விருப்பம் என்றும் தவறாததாகும். இதைப் போலவே பகவானின் உன்னத தொண்டில் ஈடுபட்டுள்ள பக்தர்களின் விருப்பலும் விருப்பங்களும் கூட தவறாதவையாகும். அச்யுதம் மந்திரக்கல்லின் செந்தாமணிக்கல் ஆற்றலை அறிவது மிகவும் கஷ்டம் என்பதைப் போலவே பக்தி தொண்டின் பரமரகசியத்தை பற்றி அறிவில்லாமல் இதை புரிந்து கொள்வது பாமர மனிதனுக்கு மிகவும் கஷ்டமாகும். மந்திரக்கல்லை காண்பது மிகவும் அரிது. அதைப் போலவே கோடிக்கணக்கான முக்தியடைந்த ஆத்மாக்களுக்கிடையிலும் கோடிஷ்வபி மகாமுனி பகவானின் ஒரு தூய பக்தரை காண்பது அரிது. அறிவின் முறையால் அடையப்படும் எல்லா வகையான பூர்ணத்துவங்களிலும் பக்தி தொண்டில் அடையப்படும் யோக பூரணத்துவமே அனைத்திலும் மிக உயர்ந்ததும் மிக ரகசியமானதும் ஆகும். இது அஷ்டாங்க யோக முறையில் அடையப்படும் சித்திகளை விட அதிக மர்மமானதாகும். எனவே பகவத்கீதையில் பகவான் இந்த பக்தி யோகத்தை பற்றி அர்ஜுனனுக்கு உபதேசித்தார். கீதோபதேசத்தில் மிகவும் ரகசியமான பகுதியை பற்றி மீண்டும் என்னிடமிருந்து கேள். இதே விஷயம் பிரம்மாவால் நாரதருக்கு பின்வரும் சொற்களில் உபதேசிக்கப்பட்டு உறுதி செய்யப்பட்டுள்ளது. நாரதரிடம் பிரம்மதேவர் கூறினார், பாகவதத்தை பற்றி உன்னிடம் நான் கூறியவை அனைத்தும் பரமபுருஷரால் எனக்கு கூறப்பட்டவையாகும். இவ்விஷயங்களை நீ விரிவுபடுத்தி பரப்ப வேண்டுமென்று உனக்கு நான் ஆலோசனை கூறுகிறேன். இவ்வாறாக பகவானின் உன்னத அன்பு தொண்டின் மூலமாக பரமரகசியமான பக்தியோகத்தை மக்களால் சுலபமாக புரிந்து கொள்ள முடியும். பக்தி யோகத்தின் ரகசியம் பிரம்மாவுக்கு பகவானாலேயே வெளிப்படுத்தப்பட்டது என்பதை இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். இதே ரகசியத்தை பிரம்மதேவர் நாரதருக்கும், நாரதர் வியாசருக்கும், வியாசர் சுகதேவ கோஸ்வாமிக்கும் விளக்கினார்கள். அதே அறி அறிவு சீடப் பரம்பரையின் சங்கிலித்தொடர் மூலமாக கீழிறங்கி வருகிறது. இந்த அறிவை உன்னதமான சீடப்பரம்பரையின் மூலமாக பெறுவதற்கு போதுமான பாக்கியசாலியாக ஒருவன் இருப்பானாயின் பகவானையும் அவரது ஒளி அவதாரமாகிய ஸ்ரீமத் பாகவதத்தையும் பற்றிய பரமரகசியத்தை அறிவதற்குரிய வாய்ப்பை அவன் நிச்சயமாக பெறுவான். ஹரே கிருஷ்ணா.